Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நேற்றைக்கு நான் வந்து ஒரு தகவல் சொல்லியிருந்தேன். அதில் சொல்லியிருந்ததில் வந்து என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, தூத்துக்குடி தொகுதியில் வந்து பாஜக வேட்பாளராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் களமிறங்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது வந்து உண்மையிலேயே பாஜகவினுடைய டெல்லி அலுவலகத்திலிருந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்ட தகவல். அதற்கு பிறகு வந்து அது வந்து ஒரு சின்ன மிஸ்டேக்கு, தவறுதலாக அது டைப்பிங் மிஸ்டேக் எரர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இதை வந்து மாற்றிருந்தாங்க. நெல்லையில் வந்து நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிறத திருப்பி விட்டுருந்தாங்க. நான் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணது முதலாவது ஏற்கனவே கொடுத்ததை வச்சு அவசர அவசரமாக பண்ணனால ரெண்டாவது கொடுத்த அப்டேட் வந்து எனக்கு தெரியல. அதனால் அதிகாரப்பூர்வமாக அறிவி கடைசியாக கிடைத்த அதிகாரப்பூர்வ தகவலின்படி நெல்லையில் வந்து நயினார் நாகேந்திரன் போட்டியிடுறாரு. தூத்துக்குடி வந்து பாஜகவினுடைய கூட்டணி கட்சியான தமாகவுக்கு ஒதுக்கியிருக்காங்க. இது வந்து அதில் ஒரு சின்ன கரெக்ஷன், அதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ என்ன அப்படின்னா, இந்த இதை அறிவித்த உடனேயே குறிப்பாக திரு அண்ணாமலை ஐபிஎஸ் கோயம்புத்தூர்ல போட்டிடுறாருன்னு சொன்ன உடனே நான் அதுக்கு இந்த வீடியோ நேற்றுக்கு போட்டதனுடைய முக்கியமான நோக்கமே, உடனே திமுக காரை எப்படி சுற்றி விடுவாங்க அப்படின்னா, அண்ணாமலை வந்து எம்பி ஆயிடுவார், எம்பி ஆயிரம் ஆனா என்ன, உடனே அவர் மத்திய அமைச்சர் ஆயிடுவார், உடனே அவர் டெல்லிக்கு போயிடுவார், அதனால இங்கே தமிழகத்தில் வந்து அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அவர் இங்கே இருக்கும் பாஜக தலைவராகவே இருக்க மாட்டார், அதனால அவர் வந்து டெல்லி போயிடுவார், அதனால நீங்க வந்து பிஜேபி ஓட்டு போடாதீங்கிற மாதிரி சுத்த ஆரம்பிச்சாச்சு. ஏற்கனவே அதான் சொல்லுவாங்க. இல்லை, நம்ம ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் டெல்லிக்கு போயிடுவார், டெல்லிக்கு போயிடணும்னு ஏன் இவங்கெல்லாம் வந்து கச்சக்கால அடிச்சுட்டு கிடக்குறாங்க, எதுக்கு இவ்வளவு தூரம் பாடுபடுறாங்க, அவரை டெல்லிக்கு மத்திய அமைச்சராக்கி டெல்லிக்கு அனுப்பிடணும், டெல்லி அனுப்பிடணும்னு ஏன் இப்படி எல்லாம் கடந்துங்கிறது போராடுறாங்க? பயம். அண்ணாமலையினால மக்கள் இங்க வந்து பெரிய பாஜக எழுச்சி ஏற்பட்டு போச்சுது, மிகப்பெரிய அளவுல கட்சி வளர்ந்து போச்சுது. அதனால இப்ப அண்ணாமலையை வந்து டெல்லிக்கு அனுப்பி விட்டுட்டா வேற யாரோ ஒருத்தரை வந்து பழையபடி கொண்டு தலைவரை வச்சு அவங்கள வந்து திராவிடியா பாஜகனி ஆக்கி நம்ம இஷ்டத்துக்கு விளையாடிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த திராவிடியா மகன்கள், அது வந்து திமுகவா இருந்தாலும் சரிதான், இல்லை இடிஎம்கேவா இருந்தாலும் சரிதான், இப்படியெல்லாம் ஒரு பெரிய கணக்கை போட்டு வச்சுட்டு அதான் நடக்காதுன்னு சொன்னேன். நான் முன்னாடியே வந்து ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி சொல்லியிருப்பேன். தமிழகத்தினுடைய பாஜக வந்து பழைய பாஜக இல்லை. பழைய பாஜகவினுடைய தலைவர்கள் எப்படி இருந்தாங்கன்னா வளர்ச்சி அடையலை. அதனால டெல்லியிலிருந்து என்ன சொல்றாங்களோ அந்த உத்தரவை செயல்படுத்துற இடத்துல தான் பழைய பாஜக இங்க இருந்தது. ஆனா புதிய பாஜக அப்படி இல்லை. இப்ப அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து மாநில தலைவராக வந்த பிறகு உள்ள பாஜக வேற மாதிரி இருக்கு. மக்கள் மத்தியில பாஜகவை கொண்டு சேர்த்திருக்காரு. ரெண்டு விஷயம் பண்ணியிருக்காரு. ஒண்ணு வந்து பாஜக வளர்த்திருக்காரு, இன்னொன்னு மோடியை வந்து இங்க பாஜக அந்த தமிழனுடைய எதிரியாக வில்லனாக கட்டமைச்சு வச்சிருந்ததை உடைச்சிருக்காரு. உண்மையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காரு. மக்களுடைய ஆதரவை மிகப்பெரிய அளவுல பெற்றிருக்காரு. பாஜக வளர்ச்சி அடைஞ்சதுல திரு அண்ணாமலை ஐபிஎஸ்னுடைய பங்கு, அவருடைய உழைப்பை வந்து மிகப்பெரியது அப்படிங்கிறது திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றாகவே தெரியும், திரு அமித்ஷா அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். பல தடவை நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். அதாவது கரூர்ல இருந்து மதுரை ஏர்போர்ட்டுக்கு வந்து கார்ல போகும்போது போன போது சென்ற போது திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் வந்து அவருடைய கார்ல திரு அண்ணாமலை ஐபிஎஸ் மட்டும் கூட்டிட்டு போனாரு. அப்போது சில விஷயங்கள் பரிமாறப்பட்டன. அதுல எனக்கு ஒன்று ரெண்டு விஷயங்கள் மட்டும் எனக்கு தெரிஞ்சுது. அதுல வந்து முக்கியமான விஷயமே என்னன்னா, நான் வந்து இளைஞராக இருந்தபோது நரேந்திர மோடி அவர்கள் இளைஞராக இருந்தபோது திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவருடைய வயசுக்கு ஒத்த வயதாக இருந்தபோது எவ்வளவு வேகத்தில் அவர் செயல்பட்டாரோ, மோடி அவர்கள் செயல்பட்டிருந்தாரோ, அதை விட திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து பல மடங்கு வேகமாக செயல்பட்டாருன்னு சொல்லி முதுகுல தட்டி கொடுத்து அவரை வந்து பாராட்டிட்டு போயிருக்காரு. அதுக்கு பிறகு பல நடவடிக்கைகள் இங்கே வந்து நடந்தது, உங்களுக்கே நன்றாக தெரியும். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு அவருடைய செயல்பாட்டுக்கு அவருடைய வேகத்துக்கு யார் யாரெல்லாம் குறுக்க நின்னாங்களோ அவர் பல அதுல பலர் வந்து கவர்னராக போனாங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. இதெல்லாம் வந்து அதில் நடந்தது. அப்போவே நான் வந்து சொன்னேன், பழைய பாஜக இல்லை, திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து அங்கேருந்து சொல்றதை கேட்பாரு, கேட்க மா மாட்டேன்னுலாம் சொல்ல மாட்டாரு. ஆனால் இங்கே என்னங்கிறத இவர்கிட்ட கேட்டு, இவர் என்ன சொல்றாருங்கிறத கேட்டு இவருடைய ஒப்புதலோட தான் எந்த முடிவுனாலும் எடுப்பாங்கன்னு பல தடவை நான் சொன்னேன். ஆனால் வந்து இல்லை இல்லை எடப்பாடி வந்து அப்படியாகும், அவர் வந்து தங்கமணி வேலுமணி இன்னும் பாஜகனுடைய சில தலைவர்களெல்லாம் தூக்கி கூட்டிட்டு டெல்லி போயிட்டாரு, அதனால டெல்லியில வந்து இவரை மாத்த போறாங்க அப்படி கிளப்பி விட்டாங்க. நான் மாத்த மாட்டாருங்க, த பாஜக வளர்ந்து வருதுங்கிறது அப்பட்டமா தெரியும்போது யாராவது ஒருத்தங்க வந்து அதை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்களா, அதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு. இல்லை இல்லை அப்படியெல்லாம் பண்றாங்க அப்படின்னு கண்ட கண்ட நான் அப்படி தான் சொன்னேன், கண்ட கண்டவங்கெல்லாம் போடக்கூடிய யூடியூப் சேனல்ல போடக்கூடிய இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதை பார்த்துட்டு என்கிட்ட பேசாதுங்கன்னு பலர்கிட்ட சொன்னேன். இல்லை அதில் போடுறேன், சரி அதை பற்றி பேசாதுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு அந்த அதுல இருந்து வெளியே வந்தேன். அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி தான் கூட்டணி, அங்கதான் கூட்டணி வைக்க போறாங்க, டெல்லியில அதை தான் விரும்புறாங்க, இங்கே உள்ள மூத்த தலைவர்கள் அதை தான் விரும்புறாங்க. யார் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் விரும்பினால் ஒழிய நடக்காதுன்னு சொன்னேன். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து பாஜகவினுடைய மாநில தலைவராக இனிமே எவ்வளவு நாள் நீடிக்கிறாரோ அது வரைக்கும் எடப்பாடி கூட கூட்டணி கிடையாதுன்னு சொன்னேன். ஆனாலும் சில பேர் வந்து இல்லைங்க அங்க அப்படி சொல்றாங்க, இவர் இந்த யூடியூப் சேனல்ல சொல்லிட்டாரு, இப்படிலாம் என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லி என்கிட்ட பேசி டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம், குறுகிய குறுகிய காலகட்டம் தான் இருக்கு, அதனால எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லி போனை கட் பண்ணேன். இப்படியெல்லாம் வந்து நிறைய சம்பவங்கள் நடந்தது. எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்துச்சு. அண்ணா உண்மையும் கூடங்க நல்லா தெரியுது. யாராவது இந்த கொல்லி எடுத்து தலையில சொறையதுக்கு ஆசைப்படுவாங்களா? நல்லா வளர்ந்து போயிட்டு இருக்கு அது. ஆனா அவருக்கு எதிரிகள் நிறைய இருந்தாங்க, சத் அனுகூல சத்துருக்கள் நிறைய இருந்தாங்கிறத, ரெண்டு விதமான அனுகூல சத்துருக்கள் இருக்காங்க இருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கோடிட்டு காணிருந்தேன். ஒன்று வந்து பத்திரிகை உலகத்துல சேர்ந்த சில நண்பர்கள், அவங்க நமக்கு ஆதரவாளர்கள் மாதிரியே இருந்துக்கிட்டு அவருக்கு வேண்டாத வேலை, அந்த அதாவது வேண்டாத வேலைன்னு சொல்ல முடியாது, அவங்களுக்குடைய நிலைப்பாடு எடப்பாடி கூட தான் கூட்டணி வைக்கணும், எடப்பாடி கூட தான் கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து அந்த கருத்தை வலியுறுத்தி பாஜகவினுடைய உள்ளால இருந்துட்டே மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க அது வந்து எடப்பாடி கூட தான் கூட்டணி வைக்கணும், எடப்பாடி கூட தான் கூட்டணி வைக்கணும், அப்படி வச்சாதான் வந்து பாஜக எத்தனை சீட்டு கிடை கொடுப்பாரு? அஞ்சு சீட்டு கொடுப்பாரு. அதில் எத்தனை வெற்றி பெறோம்? ரெண்டு வெற்றி பெறோம். அந்த ரெண்டை வச்சு நாக்காவா வலிக்க போறீங்கன்னு பல தடவை இதே ஸ்டைல்லே சொல்லியிருக்கேன். அது எதுக்குங்க? பாஜக வளர்றதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, அதை விடுவீங்களா அப்படிலாம் நான் நிறைய விவாதம் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, நான் என்னெல்லாம் சொல்லிட்டு எதிர்பார்த்தனோ அது மாதிரி அப்படியே நடந்திருக்கு, சின்ன சின்ன மாற்றங்களோட. அதை நம்ம அதை அதை எனக்கு புரியுது. சின்ன சின்ன சில சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அதை நான் எல்லாருமே அப்படிதாங்க இருக்கும். அரசியல் கட்சின்னு சொல்லும்போது நூறு சதவீதம் நாம கணிக்கிறது இல்லை நம்ம எதிர்பார்க்கறது அப்படியே நடக்குமா அப்படிங்கிறது நடக்காது. ஆனால் அந்த என்ன மாற்றங்கள் இருந்தாலும் அதையும் ஏற்றுக்கிட்டு அடுத்த லெவலுக்கு போகிறது தான் சரியானதாக இருக்கும். அப்போ தான் ஒரு தேசியவாதியினுடைய கனவாக இருக்கும். அது அப்படி தான் நடை நடைமுறைப்படுத்த முடியும். இப்போ நான் எதுக்கு நான் இந்த அளவுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, பல இடங்கள்ல நான் உங்களுக்கு ஒரு இதை கோடிட்டு காட்டிகிட்டே வந்தேன். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெருவும் திண்ணையுமாக தான் போவாரு. அவரு கூட யாரு போய் கூட்டணி வச்சாலும் அவங்களும் கண்ணை மூடிக்கிட்டு அது தற்கொலைக்கு சமமான ஒரு முடிவு தான். அதனால அதுல கூட்டணிக்கு யார் போனாலும் அவங்களுடைய நிலவரமும் இதுதான் இருக்கும். காசு கிடைக்கும், பல பல கோடிகளை வந்து உங்களுக்கு தர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது என்ன அவரு நாலாயிரமா ஐயாயிரம் கோடி ஏதோ இறக்க போறாரு அப்படிங்கிறது முன்னாடி ஒரு தகவல் கசிஞ்சது. அதனால கொள்ளையடிச்சு வச்ச பணம் நிறைய இருக்கு. நாலு வருஷமா முதலமைச்சராக இருந்தவர் தமிழகத்துல, ஒரு காமராஜர் எல்லாம் கிடையாது அவர் ஒன்றா எடப்பாடி பழனிசாமி. அதனால அவர் வந்து கொள்ளையடிக்கல, அவரும் சளைச்சாள் கிடையாது. அதில் அவர் நிறைய வச்சிருக்காரு. அதில் பணத்தை அள்ளி வேணா வீசுவார், வீசினாருங்க. பணத்தை அள்ளி கொடுத்தாரு, ஆசைப்பட்டார், என்ன இல்லாம பேசுனாங்க, எதுக்குமே மசியாம மற்ற கட்சிகளெல்லாம் வெளியே வந்துட்டாங்க. தேமுதிக அவங்க கூட போனாங்க. அதுல கூட நான் ஒரு கருத்து சொன்னேன், எனக்கு இரட்டிப்பு சந்தோஷம். முத வந்து பாமக பாஜக கூட வந்து சேர்ந்தது சேர்ந்ததுல இந்த அணி வந்து பலப்பட்டு போச்சுங்கிறதுல மிகப்பெரிய சந்தோஷம். அதுல இன்னொன்னுங்க, அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தெரியுமா அரசியல்ல. இந்த கூட்டணியில கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்கு, கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க. அதுல பாமக, பாஜக, அப்புறம் அதுல பாஜக கூட இருக்கக்கூடிய எல்லா அந்த தமாக உட்பட எல்லா கட்சி, ஓபிஎஸ்ஆ இருந்தாலும் சரி, தினகரன், அதெல்லாம் அவரெல்லாம் வந்து உண்மையிலே நிறைய விமர்சனத்துக்கு உட்பட்ட படுத்தப்பட்டவர் அவரு. ஆனாலும் கூட இந்த கூட்டணி விவகாரங்கள்ல கூட்டணியில சீட் ஷேரிங் இந்த மாதிரிப்பட்ட தொ தொகுதி பங்கீடா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த உறுப்பு எத்தனை சீட்டுங்கிறதுல பங்கீடா இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே ரொம்ப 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 ஜென்யூனா விட்டு கொடுத்து அவங்களுடைய நோக்கம் ஒரு தொகுதியில் என்னன்னாலும் வெற்றி பெற்று ஆ வெற்றி பெற்று வரணுங்கிறது தான் அவங்களுடைய கொள்கையா இருந்த ஒழிய, அந்த எந்த இடத்துலையும் எங்களுக்கு இவ்வளவு தாங்க அவ்வளவு தாங்கன்னு சண்டை போட்டு மேல் சபையில தாங்க அப்புறம் கீழ் சபையில தாங்கன்னு சண்டை போடவே இல்லை. நீட்டாக நடத்துனாங்க. இல்லை எடப்பாடி இவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து முதல் இருந்தே ஒரு விஷயத்துல தெளிவாக இருந்தார். பணம்லாம் கொடுக்க முடியாதுங்க, எங்களுக்கே கட்சிக்கு கொஞ்சம் தான் செலவுக்கு ரூபாய் வரும், அந்த கதை அது எங்கள் கட்சிக்கே தான் செலவு பண்ண முடியும். பெரிய அளவில் இந்த மாதிரி ஐம்பது கோடி ஐநூறு கோடி ஆயிரம் கோடியெல்லாம் கொடுத்து நம்ம அரசியலை பண்ண முடியாதுன்னு சொல்லி அப்படி இருந்துட்டு பண்ணிட்டு நீங்கள் எப்படி நேர்மையான அரசியல்னு எப்படி சொல்லுவீங்கிற இந்த லைனில் கரெக்டாக இருந்தார். அதில் கரெக்டாகவே இருந்தார். அதே மாதிரி இன்னொரு கருத்தை நான் சொல்லிட்டே வந்திருப்பேன், மேல் சபைங்கிறது வந்து சாத்தியப்படாதுன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா நம்மகிட்ட நாலு எம்பி எம்எல்ஏ தானே இருக்காங்க பாஜகவில். இந்த நாலு எம்எல்ஏ வச்சு என்ன செய்ய முடியும்? அதை தான் யோசிக்க முடியும். நாங்கள் வந்து ராஜஸ்தான்ல இருந்து உங்களுக்கு தரணும்னா அதை மாதிரி பைத்தியக்காரத்தானே உண்டுமா? எல்முருகன் அவர்களை வந்து மேல் சபை எம்பி ஆக்குனாங்க.
இல்லைன்னா இதுக்கு முன்னாடி பலர் ஆக்கியிருக்காங்கன்னா அதெல்லாம் பாஜக காரங்க. அவங்கள இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் எடுக்கலாம். அதே மாதிரி பாஜகவுக்கு இங்கே ஒரு வாய்ப்பு வரும்போது இன்னொரு மாநிலத்துக்கு விட்டு கொடுக்கலாம். அது பாஜகவுக்கு உள்ளால எடுக்கிற முடிவு, அது தப்பு கிடையாது. இன்னொரு கட்சிக்கு நீங்க வந்து ராஜஸ்தான்ல இருந்து கொடுங்கிறத ஏத்துக்க முடியாது, அது வாய்ப்பே இல்லைன்னு நான் சொன்னேன். கண்டிப்பா அண்ணாமலை ஒத்துக்க மாட்டாருன்னு சொன்னேன். அதே மாதிரி அந்த இடத்துலயும் அவர் கரெக்டா இருந்தாரு. விட்டு கொடுத்து போயிருக்காங்க. சீட்டு ஷேரிங்லாம் விட்டு கொடுத்து நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு இது கொடுக்குற இடத்துல இருந்தார்ல அண்ணன் பாஜக தமிழகத்துல கொடுக்கிற இடத்துல இருக்குல்ல. இப்ப கொடுக்குற கொடுக்குற இடத்துல பாஜக இருக்கு, கூட்டணி கட்சிகள் எல்லாம் வாங்குற இடத்துல இருக்காங்கல்ல. இன்னொன்னு அதிகமான சீட்ல போட்டிடுறாங்கல்ல. இது எவ்வளவு பெரிய விஷயம். முன்ன பின்ன இருக்கதாங்க செய்யும். சில வேட்பாளர்களை விட்டதுல சில இடங்கள்ல வந்து இல்லை இப்படி விட்டுருக்கலாம், இல்லை இப்படி விட்டுருக்கலாம். ஏன்னா காலையிலேருந்து என்கிட்ட பேசின சில நண்பர்களை வச்சு நான் பொதிஞ்சு சொல்றேன், இப்படி விட்டுருக்கலாம், இல்லை இப்படி விட்டுருக்கலாம்னு சில கருத்துக்கள் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு இல்லை. இருந்தாலும் அதையும் தாண்டி அங்கே என்ன வே வேட்பாளரை அறிவிச்சாலும் அதை நம்ம ஏற்றுக்குவாங்கிறது தான் தேசியவாதி, அதனுடைய தன்மை, அதனால பண்ணுவாங்க. இப்போ முக்கியமாக என்ன சொல்றேன்னா, எடப்பாடி தெருவந்தனமா போவாருன்னு சொன்னேன். அதே மாதிரி அது நடந்துச்சு. அது ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா நடக்க போகுது அது பாருங்க, இப்பவுமே கிட்டத்தட்ட அது அதை நோக்கிய பயணம் தொடங்கி போச்சுது. அதே மாதிரி தேமுதிக பாஜக அணியில இந்த வாட்டி இருக்க வேண்டாம்னு நான் சொன்னேன். அது இருந்துச்சுன்னா அது ஒரு நெருடலாகவே ஒரு இது இருக்கும். அது இந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிட்டுன்னு ஒரு வார்த்தை சொன்ன பார்த்தீங்களா, அது வந்துச்சுன்னா அது பல இடத்துல சங்கடங்களை உருவாக்குற மாதிரி தான் அந்த அம்மாவுடைய சமீபத்திய நடவடிக்கைகள் இருக்கு. பிரேமலதா அவர்களுடைய நடவடிக்கை அப்படிதான் இருக்கு. அது என்னுடைய பார்வை. அதனால அவங்க இங்க வராம இருக்கிறது நல்லது. அவங்க எடப்பாடி பழனிசாமி கூட திருப்திகரமாக அவங்க சீட் ஷேரிங் எல்லாம் பண்ணி தொகுதி பங்கீடெல்லாம் பண்ணி எடுத்து அவங்க பண்ணியிருக்காங்க. அது சந்தோஷம். அது அவங்களுடைய நிலைப்பாடு, அவங்க கட்சியினுடைய எதிர்காலத்தை அவங்க தான் முடிவு பண்ணணும். அதை அவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து அவங்க இங்கே வர வேண்டாம்னு எனக்கு தோணுச்சுது, வரல. அதனால எனக்கு இரட்டிப்பு சந்தோஷம். ஒன்று பாமக அங்கே வந்து இணைஞ்சது மட்டும் இல்லைங்க, அதிலெல்லாம் சேலத்தில் நடந்த அந்த பொதுக்கூட்டத்திலலாம் பார்த்துருப்பீங்க, திரு நரேந்திர மோடி அவர்கள் அந்த டாக்டர் ராமதாஸ் அவருக்கு கொடுத்த மரியாதையாக இருக்கட்டும், இல்லை டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து பிர பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கொடுத்த மரியாதை, அதை பழைய பழைய நண்பர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்தா எந்த மாதிரியான ஒரு உணர்வு வெளிப்படுமோ அப்படி இருந்துச்சு. அதே மாதிரி டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் திரு அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு கொடுத்த விருந்தா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்க நடந்துக்கிட்ட விதமும் இருக்கட்டும், அது வந்து இதுதான் வேணும். இந்த மாதிரி பண்ணுனாதான் அதை பார்க்குறவங்க, இப்போ நாம பார்க்குறோம்ல, அதை வீடியோக்கள் மூலமாகவும் போட்டோக்கள் மூலமாகவும் பார்க்குறோம். இதை தான் ஒவ்வொரு தொண்டனும் பார்ப்பான், எல்லா கட்சி தொண்டனும் பார்ப்பான். அப்போ கூட்டணி த கட்சியில் உள்ள இப்போ பாமகவில் உள்ள தொண்டராக இருக்கட்டும், இல்லைன்னா பாஜகவில் உள்ள தொண்டராக இருக்கட்டும், இல்லை பாஜகவில் உள்ள அணியில் உள்ள மற்ற கட்சியினுடைய தொண்டர்களாக இருக்கட்டும், ஒரு சந்தோஷப்படுவாங்க. ஆ ரைட்டு, இப்படி ஜெல்ல ஆனாதான், இப்படி ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனாதான் தேர்தல் களத்தில் வேலை நல்லா நடக்கும். அப்போ தான் ஓட்டு போடுறவங்களுக்கும் அது வந்து சாத்தியப்படுத்தும். ஓட்டுனுடைய எண்ணிக்கை அது கொண்டு வரும். அது தொண்டர்கள் வேலை செய்வாங்க, ஓட்டை போட வைப்பாங்க, இதெல்லாம் நடக்கும். இதுக்காக வேண்டியதான் நான் அதை சொன்னேன். இப்போ முக்கியமான ஒரு விஷயம் இப்போ தான் இருக்குது. வேட்பாளராக திரு அண்ணாமலை ஐபிஎஸ்ஸை வந்து கோயம்புத்தூர்ல களம் இறக்குனாங்க. நேற்றுக்கு தாங்க அறிவிச்சாங்க. உடனே இன்னைக்கு ஒரு கருத்து கணிப்பு போட்டாங்க.
நான் ஒரு விஷயத்த பல இடங்கள்ல சொல்லிக்கிட்டே வந்தேன். தெருவும் திண்ணையுமா போவார் எடப்பாடி பழனிசாமின்னு சொன்னது ஒரு பக்கம். இன்னொன்று, பல இடங்கள்ல அவர் நாலாவது இடத்துக்கு போவார்னு சொன்னேன். அதுல குறிப்பாக கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் அவர் கன்ஃபார்மா நாலாவது இடத்துக்கு போவாரு. முதல் இடத்துல பாஜக வருதுன்னா ரெண்டாவது இடத்துல திமுக, அதாவது காங்கிரஸ் அங்க நிக்கிறாங்க, அவங்க வருவாங்க. மூணாவது இடத்துல நாம் தமிழர் வரும். நாலாவது இடத்துல தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் நிறுத்தப்படக்கூடிய வேட்பாளர் வருவாங்க அப்படின்னு அங்க உள்ள சூழ்நிலையை வச்சு நான் அப்படியே அடிச்சு சொல்லிட்டே வந்தேன். ஆனா எதிர்பாராத எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி மாதிரி ஆகிப்போச்சு. என்ன அப்படின்னா, நான் கன்னியாகுமரி எங்க தொகுதியை வச்சு நான் சொன்னேன், ஆனா இப்ப கோயம்புத்தூர் தொகுதியிலே நாலாவது இடத்துக்கு திரு பல எடப்பாடி, அதான் இடிஎம்கே போயிட்டுன்னு சொல்லும்போது, ஆகா இது என்னடா வேற மாதிரி போகுது அப்படின்னு ஒரு இதை பார்க்கும்போது எனக்கு அப்படி தோணுச்சுது. அதை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளணும் கண்டிப்பாக. இந்தியன் செவன் டாட் ஐஎன் இப்படிங்கிற வெப்சைட்ல ஒரு கருத்து கணிப்பு போட்டாங்க போட்டிருக்காங்க. இப்போ ஆன்லைன்ல இருக்கு. இதுக்கு வந்து அது இது ஆன்லைன் கருத்து கணிப்பு தான். அதை நான் முதல் உங்ககிட்ட வெளிப்படையாக சொல்லிடணும். ஆன்லைனாக இருந்தாலும் ஓட்டு போடுறவங்களை வச்சு தான் அது வரும். ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் பண்ணி வரக்கூடியது. எவ்வளோ பேர் ஓட்டு போட்டாங்க இதெல்லாம் வெளிப்படை தன்மை உள்ளவர்கள் தான், இல்லை ஒன்றும் சந்தேகப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆன்லைன் ஆனால் ஆன்லைன்னு சொல்லும் போது வந்து அது எல்லா இடமா இருந்து தான் ஓட்டு போடுவாங்க. நீங்கள் வந்து எல்லாமே கோயம்புத்தூர் தொகுதிக்கு உட்பட்டவங்க தான் ஓட்டு போட்டாங்க அப்படின்னு நான் சொல்லலை. பறந்துபட்டு எல்லா இடமா இருந்தால் ஓட்டு போடுவாங்க. யார் யார் கண்ணில் அது பட்டுச்சோ அவங்க எல்லாம் அதில் ஒரு ஓட்டை கிளிக் பண்ணிட்டு போவாங்க. இது பொதுவானது தான். ஆனாலும் நீங்கள் பரவலாகவே எடுத்துடுங்களா, பரவலாவே ஆதரவு எப்படி இருக்குங்கிறத எடுத்துங்க. அண்ணாமலைக்கு ஆதரவுங்கிறத பாஜகவுக்கு ஆதரவுன்னு கூட எடுத்துடுங்க, தப்பு கிடையாது. இல்லை நீங்க பா அண்ணாமலை அவர்களுடைய தனிப்பட்ட ஆதரவுன்னு நீங்க கூட எடுத்துடுங்க, எப்படி வேணாலும் எடுத்துடுங்க. ஒரு சாம்பிள் தான் இது. அந்த சாம்பிள் என்ன சொல்லுதுங்கிறத நீங்க பாருங்க. நான் இப்ப பேசிட்டு இருக்கிறது வந்து இன்னைக்கு வந்து ரெண்டு மணின்னு நீங்க எடுத்துடுங்க. ரெண்டு மணி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்னு வச்சுடுங்க. இந்த நேரத்துக்கு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நான் வந்து அதை பார்க்கும்போது இருந்த டேட்டாவை நான் உங்களுக்கு சொல்றேன். இது வந்து மொத்தம் வந்து எவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா நாலாயிரத்தி அறுநூத்தி எட்டு. இதுல பாஜகவின் சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு மூவாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஓட்டு இவருக்கு ஆதரவா விழுந்திருக்கு. மூவாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம்னு எடுத்துட்டீங்கன்னா அறுபத்தி ஏழு சதவீதம் அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக அறுபத்தி ஏழு சதவீதம். ரெண்டாவது இடத்துல திமுக. திமுகவுக்கு எவ்வளவு சதவீதம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு சதவீதம். இருபத்தி ரெண்டு சதவீதம் பார்த்துடுங்க. ஆயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க ஆதரவாக. மூன்றாவது இடத்துல நாம் தமிழர் ஏழு சதவீதம். அவருக்கு வந்து முன்னூற்றி மூணு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அதாவது நாம் தமிழர் வேட்பாளருக்கு ஆதரவாக ஓட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. அதான் எடப்பாடி Dmk அதுக்கு எவ்வளவு அப்படின்னா அஞ்சு சதவீதம். எவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா இருநூத்தி பத்து பேர். நாம் தமிழருக்காவது முன்னூத்தி மூணு, இவர் அதை விட ஒரு நூறு ஓட்டு கீழே போய் இருநூத்தி பத்து ஓட்டு தான் எடப்பாடியினுடைய வேட்பாளர் வாங்குறாங்க. ஆதரவு அவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க. இது ஆன்லைன் சர்வே தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் இதை பேஸ் பண்ணி தான் வரும்.
இப்படித்தான் ரிசல்ட் வர போகுது. தமிழகம் முழுக்க இதுதான் நடக்க போகுது. பார்த்துடுங்க, அறுபத்தி ஏழு சதவீதம் எதிர்பார்க்க முடியுதா? நீங்க இதை வந்து ஆன்லைன்ல போட்டது அல்ல இந்தியா முழுக்க போட்டாங்க, இல்லை தமிழகம் பெரும்பாலும் தமிழர்கள், அதனால தமிழகம் தமிழர்கள் தான் போட்டிருப்பாங்க. வெளி இடத்துல இருந்தாலும் அவனும் தமிழனா இருந்தால் மட்டும்தான் இதுல பங்கெடுத்திருப்பாங்க. அது மற்ற மா மாநிலத்தில் உள்ளவங்களுக்கு இது தெரியாதுங்கிறனால இதுல ஆர்வம் காமிக்க வாய்ப்பு இல்லை. அதனால அது ரொம்ப ரொம்ப ரேரா பாயிண்ட் ஒன்று இருக்குமான்னு எனக்கு தெரியல. தமிழர்கள் ஓட்டு போட்டிருப்பாங்க. பாஜகவுக்கு அறுபத்தி ஏழு சதவீதம் ஆதரவும் திமுகவுக்கு இருபத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், பாஜக கூட்டணி திமுக கூட்டணி அப்படி எடுத்துடுங்க. நாம் தமிழருக்கு வந்து ஏழு சதவீதம் ஆதரவும், தெருவும் திண்ணையமாக போவார் என்று நான் பல பலவே சொல்லிட்டு வரக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஐந்து சதவீத ஆதரவு தான் கிடைச்சிருக்கு. நீங்க கோயம்புத்தூர்னு தனியா எடுத்தா கூட அங்கிட்டு தான் இருக்கு. இப்ப நீங்க என்ன சொல்ல போறீங்க? இதுதான் நடக்க போகுது. வரக்கூடிய தேர்தலை பாருங்க. நேற்றுக்கு அவர் அறிவிச்சு கொஞ்ச நேரத்திலே லைன்ல வந்துட்டாங்க. அங்க அப்பவே களத்துல இறங்கிட்டாங்க. இறங்கி இது பண்ணாங்க. ஒரே ஒரு கருத்து மட்டும் என்கிட்ட வந்து சந்தேகமா கேட்டுட்டேன். அதுக்கு வேண்டி தான் போன தடவை வீடியோ போட்டேன். அதான் இவ்வளவு நேரம் இதை சொல்லிட்டு இருந்தேன். அவர் வந்து கண்டிப்பாக அவர் தமிழகத்தில் அவர் செய்ய வேண்டிய ஆற்ற வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கு. தமிழகத்தில் அவரை அவரை முன்னிலைப்படுத்தி தான் தேர்தலை, சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போறாங்க. திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களை வந்து CM வேட்பாளராக களம் இறக்கி தான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போறாங்க. இது பாராளுமன்ற தேர்தல், பிரதமராக நரேந்திர மோடி அவர்களை களம் இறக்கி முன்னிட்டு கொண்டு வரக்கூடியது. இன்னொரு தகவலை மறுபடியும் நான் பதிவு பண்றேன். எம்பியாக திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வெற்றி பெறுவதன் மூலமாக அவர் வந்து மத்திய அரசுக்கு பேருவார் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எம்பியாக இருக்கக்கூடியவங்க தாராளமாக மாநில தலைவராக நீடிக்கலாம். மத்திய அர மத்திய அமைச்சராக ஆனா மட்டும்தான் இந்த மாநில தலைவர் பதவியை நீக்கு இருந்து இதுல ராஜினாமா பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு அதே கொங்கு மண்டலத்திலிருந்து சொல்றேன், திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் பாஜகவினுடைய தேசிய மகளிர் அணி தலைவி பதவியில இப்ப இருக்காங்க. ஆனா அவங்க வந்து ஒரு எம்எல்ஏ இருக்காங்க. எம்எல்ஏ எம்பிஏ இருக்கிறதுனால எந்த பஞ்சாயத்தும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க எந்த பதவி வேணாலும் க கட்சிக்கு உள்ளால, இது கட்சியினுடைய சட்டத்திட்டங்கள் தான், எல்லா கட்சிக்கும் மாறும். திமுகவை பொறுத்த வரைக்கும் மாநில தலைவர், அதாவது திமுகவினுடைய தலைவர் தான் மு க ஸ்டாலின், அவர் தான் முதலமைச்சர். அவங்களை பொறுத்தவரை இரட்டை பதவி இந்த மாதிரி சமாச்சாரம் கிடையாது. பாஜகவில் இரட்டை தலைமை, இரட்டை பதவிங்கிறது இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்ததுனால ஒருவருக்கு ஒரு பதவி தான், ஏதாவது ஒரு பதவி. ஒண்ணு நீங்க கட்சி பதவியில இருங்க, இல்லைன்னா நீங்க வந்து ஆட்சி பதவியில இருங்க அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கிறதுனால மா மத்திய அமைச்சராகவோ இப்ப பிரதமராகவோ மத்திய அமைச்சராகவோ இல்லைன்னா இன்னொரு அமைச்சராகவோ இல்லைன்னா மாநில முதலமைச்சராகவோ இல்லை மாநில அமைச்சர்களாகவோ இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய கட்சி பதவி ஏதாவது இருந்ததுன்னா அதை ராஜினாமா பண்ணி, கட்சி பதவி இருந்ததுன்னா ராஜினாமா பண்ணிடணுங்கிறது தான் விதிமுறை. ஆனா எம்எல்ஏவோ எம்பியாகவோ இருக்கக்கூடியவங்க என்ன பதவியில வேணாலும் இருக்கலாம், கட்சி பதவியில என்ன பதவியில வேணாலும் இருக்கலாம். அதுக்கு விதி, அதுக்கு வந்து அது அதுக்கு வந்து இந்த சட்டம் பொருந்தாது. அதனாலதான் ஒரு நம்ம இதுக்கு இப்ப இருக்கக்கூடிய ஜே பி நட்டா அவர்கள் வந்து தேசிய தலைவராக இருக்கார் பாஜகவில். ஆனா மேல்சபை எம்பியாக சமீபத்தில் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதுக்கு முன்னாடி தலைவராக இருந்த அமித்ஷா அவர்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட லோக்சபா எம்பி, எம்பியா தான் இருந்தாரு. அமைச்சராக வர்றதுக்கு முன்னாடி தேசிய தலைவராக இருக்கும்போதே அவர் எம்பி தான். அல்ல எம்பியா இருக்க ஒரு ஒரு மாநில அரசு மாநில தலைவராகவோ இல்லைன்னா தேசிய பொதுச் செயலாளராகவோ இல்லைன்னா தேசிய தலைவராகவோ தாராளமாக இருக்கலாம். எம்எல்ஏ இருக்கக்கூடியவங்களும் தாராளமாக இருக்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. மத்திய அமைச்சர் ஆனாங்க மட்டும்தான் வந்து இந்த த தலைவர் பதவியிலிருந்து விடுபட வேண்டியது வரும். ஆனால் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் மத்திய அமைச்சர் ஆக மாட்டார். எம்பி பதவி அவருக்கு கொடுக்கிற இன்னொரு கௌரவமா இருக்கும் அவருக்கு உடைய இதுக்கு சா இன்னொரு விஷயமா இருக்கு. அவர் இந்த தேர்தலை போட்டி இடலைன்னு வச்சிருங்களா, திமுக தரப்புல இருந்து என்ன வியாக்கியானம் பேசிட்டு அலைவாங்க தெரியுமா? ஆ பயந்து விட்டார் சிங்கம் அண்ணாமலை, பதி பய பயந்து போய் ஒதுங்கிட்டாரு, ஓடிட்டாரு, நிக்க வேண்டியது தானே, தேர்தலை சந்திக்க வேண்டியது தானே, இப்படியெல்லாம் வியாக்கியானம் பேசிட்டு இருப்பாங்க. இன்னொரு தகவலை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன் இந்த நேரத்துல. திரு அண்ணாமலை ஐபிஎஸ்ஸை வந்து மத்திய அமைச்சர் ஆக்கணும்னு சொல்லி மோடியோ அமித்ஷாவோ நினைச்சிருந்தாங்கன்னா எப்போவோ அவர் கட்சிக்குள்ள வந்த உடனே அவர் ஆகிட்டு போயிடுவாங்க. ஒரு மேல் சபை எம்பி ஆக்கி அவரை வந்து மத்திய அமைச்சராக்கி இன்னைக்கு ஒரு மத்திய அமைச்சராக ஒரு கேபினெட் மினிஸ்டராகவே அவர் சுத்திட்டு திரிவார். நோக்கம் அது அல்ல. தமிழகத்துல களை பிடுங்கணும், தமிழகத்துல ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வரணும். அதுக்கு திரு அண்ணாமலை ஐபிஎஸ்ஸை பயன்படுத்தணும். அதுதான் கட்சியினுடைய நிலைப்பாடு, அதுதான் திரு அண்ணாமலையுடைய எதிர்பார்ப்பும் அதுதான். அவர் இங்க களையை புடுங்கிட்டு தான் அங்க போக மாட்டார்னு நான் சொல்லலை. இங்க சரிப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறோ இல்லை அதுக்கு முன்னாடியோ பா பாஜக ஆட்சியை தமிழகத்துல அமைத்தே தீர்வுங்கிறது அவருடைய கொள்கை. அதை அவர் செய்து விடுவார். செய்து அவர் தமிழக முதலமைச்சராக இருந்து இங்க நிறைய மாற்றங்கள் எல்லாம் செய்து எப்படி மோடி குஜராத்தில் சீர்திருத்தம் பண்ணிட்டு டெல்லிக்கு போனாரோ பிரதமர் ஆனாரோ அதே மாதிரி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து தமிழகத்துல முதலமைச்சராக இருந்து இங்க பண்ணக்கூடிய வேலையெல்லாம் செய்து முடிச்சிட்டு இங்க சரி பண்ண வேண்டிய வேலையெல்லாம் சரி பண்ணி முடிச்சிட்டு அதுக்கு பிறகு அவர் மத்திய அரசியலுக்கு போவார். போகும்போது அநேகமாக இந்த மத்திய அமைச்சராக போவார் வைப்பார்லாம் நான் நம்பலை. அவர் வந்து எப்படி மோடியினுடைய பாதை தான், அவர் எப்ப இங்கிருந்து மத்திக்கு போறாரு அப்ப பிரதமராக தான் போவாருங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு தனிப்பட்ட முறையில். கண்டிப்பாக இது நடக்கும்னு நான் நம்புறேன். இந்த மறுபடியும் வந்து இல்லை இல்லை அவர் எம்பி ஆன உடனே தலைவர் பதவியிலிருந்து ரிசைன் பண்ணிடுவாரு அப்படின்லாம் எதுவும் கிடையாது. திமுக காரங்க ஆனால் அதை தான் செய்வாங்க, அதை தான் சொல்லுவாங்க. அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டியதில்லை. இப்போதைக்கு என்ன அப்படின்னா அறுபத்தேழு சதவீதம் ஆதரவோட கோயம்புத்தூர்ல திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து முதல் இடத்துல இருக்காரு. திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய இடிஎம்கே நாலாவது இடத்துக்கு போயிட்டு அநேகமா தமிழகத்துல பல்வேறு தொகுதிகளில் இதுதான் சாத்தியமாக போகுதுங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிடலாம். நன்றி, வணக்கம்.